Hey fam, welcome back to our channel. So இந்த இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு nissan sunny தாங்க கொண்டு வந்திருக்கோம். ஒரு எலிஃபன்ட் கிரே கலர். நான் இந்த வண்டியோட டீடைல்ஸ் பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணி விட்டீங்கன்னா அடுத்து நிறைய பேருக்கு போய் இந்த வீடியோ ஷேரும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் வண்டியோட டீடைல்ஸ் என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். நம்ம சொன்ன வண்டி பார்த்தீங்கன்னா இதாங்க nissan sunny. So இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், செகண்ட் கண்டிஷனில் இருக்குது. ஒரு டீசல் வேரியண்ட்டுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் லைவ்ல தான் இருக்குது. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் தான் கொடுக்க போகிறோம். ஒரு செடான் டைப் வண்டியோட நாலு டயர் கண்டிஷன் அந்த ஓவரால் பாடி லுக் பார்த்தீங்கன்னா லைவாக பாருங்க. இந்த வண்டி நாலு வண்டி நாலு டயருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலாய் வீல்ல பார்த்தீங்கன்னா வந்துடும். ஒரு பெரிய கப்பல் மாதிரி நீளமாக இருக்குங்க. ஒரு செடான் டைப்ல ஒரு எலஃபன்ட் கிரே கலரு, பிளாக் கிடையாது, எலஃபன்ட் கிரே nissan sunny. எனக்கு தெரிஞ்சு இந்த வண்டி நிறைய பேர் லைக் பண்ணுவீங்க. ஸோ சீக்கிரமாக வாங்க வண்டியை, ஏன்னா எடுத்துகிட்டு போயிருங்க. இந்த வீடியோ போட்டு ரெண்டு மூணு நாள்லேயே பார்த்தீங்கன்னா இந்த வண்டி சேலாக இருக்க வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நான் அந்தளவுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் தான் கொடுக்க போகிறோம். ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் ஒன் செகண்டாக திருப்பி சொல்கிறேன். nissan sunny ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், செகண்ட் கண்டிஷனில் இருக்கும். டீசல் வேரியன்ட், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா லைவ்ல இருக்குங்க. வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். உள்ளுக்குள்ள வேற ஒரு ஹெலிகாப்டரை பார்க் பண்ணி வச்சிருக்கோம். அதையும் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உட்காந்துட்டோம். சரிங்களா? இப்போ ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரானிக் பவர் மிரரோட உங்களுக்கு கால கண்ட்ரோல்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. நெக்ஸ்ட் உங்களுக்கு ஸ்டேரிங் கண்ட்ரோல் பட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துடும். க்ரூஸ் கண்ட்ரோல் இந்த வண்டியில் உங்களுக்கு அவைலபிளாக தான் இருக்குது. வண்டி லைவாக ஓட்டி இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தோராயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒரு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ஓடி இருக்குது. உங்களுக்கு கம்பெனிலேருந்து கொடுக்கப்பட்ட அதே செட்டு தான் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஏசி பார்த்தீங்கன்னா போட்டிருக்கோமா. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா காற்று எப்படி ஜில்லுன்னு வருது பாருங்க. இங்கே நான் வேறு ஹெலிகாப்டர் பார்த்தீங்கன்னா பார்க் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ வண்டியோட க்ளோ பாக்ஸ் கீழே எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். வண்டியோட யூஎஸ்பி ஆக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு வந்துடும். ஏசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி தான் உங்களுக்கு வண்டியில் இருக்குது. உங்களுக்கு இந்த வண்டியில் அஞ்சு கீர் ப்ளஸ் ஒன் ரிவர்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்குங்க. வண்டியில் வேற சொல்கிறதுக்கு எதுவும் கிடையாது. வண்டி சீட் கவர் உங்களுக்கு வண்டி சீட் கவரோட லைவ் கண்டிஷனை பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வாங்க வண்டிக்கு ரியர் சீட்டுக்கு போவோம். எப்படி இருக்குது அப்படிங்கிறத பின்னாடி போய் பார்ப்போம். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ளோர் மேட் பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்காங்க. அதுக்கு மேலே ஒரு நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க. உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஏசி வெண்ட் வந்துருது. ரெண்டு ஏசி வெண்ட் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்றாங்க. அதை நீங்கள் இங்கேயே பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இங்கே வேணும்னா வச்சுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். அது மாதிரி இருக்கும். சீட் கவரோட கண்டிஷன்ஸ் நல்லா இருக்குங்க. ஒரு குஷனாகவே இருக்குது. ஓகேவா? வண்டி அப்பல்சர்லாம் பாருங்கள். ஒரு நீளமான வண்டிங்கிறனால அங்கங்கே பார்த்தீங்கன்னா லைட்டு கொடுத்து வச்சுருக்காங்க. இங்கே ஒரு லைட்டு, இங்கே ஒரு லைட்டு கொடுத்து வச்சுருக்காங்க, இங்கே ஒரு லைட்டு கொடுத்து வச்சுருக்காங்க, முன்னாடி ஒரு லைட்டு இருக்குது. ஸோ இந்த வண்டியில் டோர் பேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குங்க. இந்த ஹேண்டிலும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. வாங்க வண்டியோட ட்ரங்க் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். சார் உங்களுக்கு இந்த வண்டியோட ட்ரங்கை பாருங்கள் எந்த அளவுக்கு பெருசாக இருக்குது அப்படின்னு. ஸோ உங்களுக்கு நிறையா பூட் ஸ்பேஸ் இருக்குங்க. கீழே ஒரு டயரு ஸ்டெப்னு இருக்குது. And jack jack lever, wheel spanner எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. சரிங்களா? வாங்க வண்டியோட இன்ஜின் அண்ட் இன்ஜின் சவுண்டை பார்த்தீங்கன்னா லைவாக போய் கேட்போம். வண்டியோட இன்ஜின் ரூம் பாருங்கள்.
வண்டியோட இன்ஜின் சவுண்டை பார்த்தீங்கன்னா லைவாக கேட்போம். வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அப்நார்மலான நாய்ஸ்லாம் வரல. அண்ட் இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புஷ் பட்டன் ஸ்டார்ட் தான் வரும், உங்களுக்கு கீ வராது. டாப் அண்ட் வேரியண்ட்டுங்கிறதுனால புஷ் பட்டன் ஸ்டார்ட் தான் வரும். இப்போ வாங்க வண்டியோட முன்னாடி போயிட்டு உங்களுக்கு இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் அண்ட் ப்ரைஸை ஒன் செகண்ட் நான் திருப்பியும் சொல்கிறேன், ஓகேவா? மேம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நிசான் சன்னிங்க, ஒரு எலஃபன்ட் கிரே கலரு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு டீசல் வேரியன்ட், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா லைவ்ல தான் இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வண்டி எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மகிழ் கார்ஸில் இருக்குங்க. ஸோ உங்களோட எக்ஸாக்ட் அட்ரஸை பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு, அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக நேரில் வந்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட எனக்கு எக்ஸ்ட்ரா டவுட்ஸ் இருக்குது ப்ரோ, இந்த வண்டிக்கு நான் அட்வான்ஸ் போட போகிறேன் அப்படின்னா உங்கள் ஸ்க்ரீனில் மகிழ் கார் வேர்ல்டுன்னு போட்டு ஒரு நம்பர் தெரியும். அந்த நம்பர் காலையில் ஒன்பது மணிலேருந்து நைட் ஒன்பது மணிக்குள்ள கால் பண்ணி உங்களோட டவுட்ஸை பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணிக்கோங்க இந்த வண்டிக்கு, ஓகேவா? இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, வண்டி டெஸ்ட் பண்ணி பாருங்க, மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பாருங்க. வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் எடுத்துக்கோங்க, ஓகேவா? அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டேட் மக்களை, இன்னும் நல்ல நல்ல வீடியோஸ்லாம் வர காத்திருக்கு. ஸோ அதனால சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay fam, love you guys, bye. அடுத்த போகிற வீடியோவில் பார்க்கலாம்.